நிலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நிலா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்க. நிலா, நீ என்ன இன்னைக்கு ஆபீஸ் வரலையா அப்படின்னு கேக்கும்போது, இல்ல நான் வரல. என்ன நிலா இப்படி பண்றீங்க? ராகவும் வரல, நீயும் வரல, கிளைண்ட் வந்திருக்காங்க நிலா, அவங்களுக்கு உன்னோட டிசைன்ல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்காம், அத வந்து எக்ஸ்பிளைன் பண்றியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நிலா உடனே, இல்ல நான் இன்னைக்கு வரலையே. இல்ல நிலா, ராகவ் ஏன் வரல தெரியுமா? ராகவ்க்கு அடிபட்டிருக்கான், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு, பெரிய பாஸ் வந்திருக்காரு நிலா. ராகவ்க்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயே அவர் வந்துட்டாரு. ராகவ் ஆபீஸ்க்கு வரல, இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல நிலா, பிளீஸ் நீ வாயேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்ல நான் வரல அப்படின்னு நிலா சொல்லும் போது, ஐயோ நிலா, பெரிய பாஸ்க்கு இங்க நடக்கிற விஷயம் எதுவுமே புரியல, ராகவ்க்கு அடிபட்டிருக்கு, நீயும் ஆபீஸ்க்கு வரல, நீ தானே இந்த டிசைன் பண்ணுன, டிசைன் பண்ணவங்க தான் வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட பேசணும், அத முடிச்சு கொடுக்கற வரைக்கும் உன்னோட பொறுப்பு தானே நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பெரிய பாஸ் ரொம்ப கத்துவாரு நிலா. பாஸ்னா யாரு? ராகவோட கம்பெனி தானே இது, ராகவ் தானே பாஸ்? ஐயோ நிலா, ராகவ் ஜஸ்ட் எம்டி தான், ராகவோட ஃபாதர் இருக்கார்ல அவர் தான் பாஸ், அவர் வந்திருக்காரு, அவர்கிட்ட எல்லாம் ரொம்ப சாதாரணமா பேச முடியாது அப்படின்னு சொல்லி நிலா கிட்ட சொல்றாங்க. சரி நான் வரேன், ராகவ் ஆபீஸ்க்கு வரல இல்ல நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்பி போறாங்க. சோழன் உடனே, எங்கங்க எங்க கிளம்புறீங்க? இல்ல ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கான், அதான் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஏங்க நான் கூட வரேங்க. இல்ல சோழன் பரவாயில்ல. ஏங்க அந்த ராகவ் மறுபடியும் ஏதாவது பேசினான்னா? இல்ல ராகவுக்கு ஏதோ ஆக்சிடென்டா, அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காராம், அவர் வரல, அவங்க ஃபாதர் தான் யாரோ வந்திருக்காங்களாம், என்னோட டிசைன்ல ஏதோ கரெக்ஷன் இருக்கு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் போறேன், இல்லைன்னா நான் போயிருக்க மாட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் கடைசி, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோழன் உடனே வாங்கங்க நான் டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் டிராப் பண்றாரு. சோழன் நீங்க கிளம்புங்க, ஆஃப் அன் அவர் ஆகும், அப்புறம் நான் கால் பண்றேன், நீங்க வரலாம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் உடனே இல்ல இல்ல நான் இங்கேயே வெயிட் பண்றேன், ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சோழன் சொல்லி அனுப்புறாரு. நிலா ஆபீஸ்க்குள்ள போறாங்க. நிலாவோட ஃப்ரெண்டு, என்ன நிலா இவ்ளோ லேட் பண்ணிட்ட? பாஸும் இருக்காரு, பாஸோட ஃப்ரெண்டும் ஒருத்தர் வந்திருக்காரு. என்ன ரெண்டு பேரா? ஆமா நீ போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை உள்ள அனுப்புறாங்க. அங்க பாஸ்ன்னு ஒருத்தரும் கூடவே சூர்யாவும் உட்கார்ந்திருக்காங்க. நிலாவுக்கு பார்த்தோன்னா பயங்கரமான அதிர்ச்சி. இவனா, இவன் எங்க இங்க? ஓ நீங்க தான் நிலாவா அப்படின்னு பாஸ் கேக்குறாரு. ஆமா சார், என்னோட டிசைன்ல என்ன சார் கரெக்ஷன் இருக்கு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நிலா உட்காருங்க, அந்த கஸ்டமர்ஸ் இன்னும் வரல, நீங்க வந்த உடனே இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு புதுசா ஒரு கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க, இவங்களுக்கு ஆஸ்திரேலியாவுல இருக்க லேண்டுக்கு ஆர்கிடெக்சர் தேவைப்படுறாங்களாம், நீங்க ஆஸ்திரேலியா போறீங்களா அப்படின்னு பாஸ் கேக்குறாரு. சூர்யா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இல்ல சார், நான் இப்பதான் வந்தேன், என்ன வேலைன்னு சொல்லுங்க சார், நான் செஞ்சுட்டு கிளம்புறேன். ஐயோ நிலா உட்காருங்க, நீங்க மட்டும்தான் வந்து டிசைன் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, இவரு அதுக்காகவே ஆஸ்திரேலியால இருந்து வந்திருக்காரு அப்படின்னு சூர்யாவா கை காமிக்கிறாங்க. இவர் தான் சூர்யா, ஆஸ்திரேலியால இருக்காரு. அவரு புதுசா ஒரு லேண்ட் வாங்கியிருக்காராம். அதுல ஒரு பெரிய பங்களா மாடல்ல ஒரு பில்டிங் கட்ட போறாராம். அதுக்கு நீங்க தான் டிசைன் பண்ணி தரணும்னு சொல்லி நம்ம கம்பெனியை சூஸ் பண்ணி வந்திருக்காரு. இவரு என்னோட ஃப்ரெண்டும் கூட அப்படின்னு சொல்லி அந்த பாஸ் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. நிலாவுக்கு அங்க நிக்கிறதுக்கே ரொம்ப சங்கோஜமா இருக்கு. இல்ல சார், நான் ஆஸ்திரேலியாக்கெல்லாம் போல, இப்போ எனக்கு இன்னைக்கு நான் லீவ்ல இருக்கேன் சார் அப்படின்னு நிலா சொல்றாங்க. தெரியும் தெரியும், ராகவ் எல்லாமே சொன்னான். ராகவ் உங்க போட்டோவை காமிச்சே சொன்னான். உங்க போட்டோவை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் நிலா, நானும் உங்க அப்பா மனோகரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அப்புறம் உங்களுக்கு ஏதோ டிவோர்ஸ் ஆக போதாம்ல, என்னைக்கு லாஸ்ட் ஹியரிங் அத சொல்லுங்க, அன்னைக்கு திருவிழா மாதிரி கொண்டாடிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. சூர்யா சிரிக்கிறாங்க. என்ன நிலா எப்படி இருக்கிற, என்ன மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி மறப்ப, நீ சும்மா சாதா கல்யாணம் தானே பண்ணிருக்கிற, எல்லா விஷயத்தையும் ராகவ் எங்களுக்கு சொல்லிட்டாரு. என்ன ஏமாத்திட்டு அந்த டிரைவர் கூட ஓடி போய் பொம்மை கல்யாணம் பண்ணிருக்கியா நீ, அதுவும் இப்ப டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. பாவம், அஞ்சுக்கும் பத்துக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீ வேலை செஞ்சிட்டு இருக்க, உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு நிலா. நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, என் வீட்டுல வந்து ராணி மாதிரி வாழ்றத விட்டுட்டு இங்க வந்து நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சூர்யா சொல்லும் போது நிலா சொல்றாங்க, சார் என்னை எதுக்காக கூப்பிட்டீங்க, அந்த வேலையை மட்டும் சொல்லுங்க, நான் செஞ்சுட்டு கிளம்புறேன், எனக்கு பர்சனல் ஒர்க் இருக்கு சார் அப்படின்னு நிலா சொல்லும்போது, இல்ல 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 அப்படியெல்லாம் ஈஸியா போயிட முடியாதுல, ஒரு விஷயத்துல கமிட் ஆயாச்சுன்னா அதை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் இருக்கணும் இல்ல நிலா. ராகவ் தான் ரொம்ப அவசரப்பட்டு முட்டாள்தனமா ஏதோ ஏதோ வேலை செஞ்சுட்டான், ஆனா நான் அப்படி கிடையாது, சூர்யாவை ஏமாத்தின மாதிரி என்னெல்லாம் ஏமாத்த முடியாது அப்படின்னு ராகவோட அப்பா பேசுறாங்க. நிலாக்கு ஒரு கால் வருது. சார் ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு நிலா அந்த ரூம்ல இருந்து வெளியில வர்றாங்க. வரும்போதே ரெண்டு பேரையும் அப்படியே ஒரு மாதிரி கண்ணுல பாத்துட்டே வராங்க. வெளியில வந்துட்டு போன் பேசுறாங்க. சோழன் தான் போன் பண்றாரு. என்ன நிலா, எல்லாம் சாதாரணமா தானே போகுது, ஒன்னும் பயம் இல்லையே அப்படின்னு கேக்கும்போது, சோழன் நீங்க எங்க இருக்கீங்க, நான் வரேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. நான் வாசல்ல தான் இருக்கேன் சோழன், அங்கேயே நில்லுங்க அப்படின்ட்டு வேகமா நிலா கிளம்பி போறாங்க. சோழன் அப்படின்னு நிலா பதட்டத்தோட சோழன் கிட்ட போறாங்க. என்ன ஆச்சுங்க, என்னங்க பிரச்சனை? இல்ல சோழன், எல்லாமே என்ன கார்னர் பண்ற மாதிரி தெரியுது, இங்க சூர்யா வந்திருக்கான். என்ன சொல்றீங்க சூர்யாவா? ஆமா, ராகவுக்கு நேத்து ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அதனால ராகவோட அப்பா வந்திருக்காரு, அவர் கூடவே சூர்யாவும் வந்திருக்கான். நான் இங்க வேலை பாக்குறது எங்க அப்பாக்கு தெரிஞ்சிருக்குமோ? ஒருவேளை ராகவுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் எங்க அப்பாவுக்கு ஷேர் பண்ணிருப்பானோ அப்படின்னு நிலா பதட்டமா கேக்குறாங்க. ஏங்க பதட்டப்படாதீங்க, வாங்க போலாம், முதல்ல இங்க இருந்து கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லி சோழன் கூப்பிடுறாரு. நிலாவும் கார்ல ஏறி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நிலா ரொம்ப பதட்டமா இருக்காங்க. கை கால்லாம் நடுங்குது. நிலா தைரியமா இருங்க, எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டே வர்றாரு. நடேசன் உடனே, டேய் என்னடா ஆச்சு, என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேக்கும்போது, யோ போயா, நாங்களே பிரச்சனை இருக்கோம், டேய் என்னன்னு சொன்னாதானடா எனக்கு தெரியும், என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுவேன்ல அப்படின்னு நடேசன் சொல்றாரு. அங்கிள் அப்படின்னு நிலா ஆபீஸ்ல பார்த்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அட என்னம்மா நீ இதுக்கு போய் பயந்துகிட்டு கிடக்குற, எதுக்கு பயப்படுற, அவன் என்ன சுண்டக்கா பையன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு நடேசன் கேட்கும்போது, இல்ல அங்கிள், இந்த விஷயம் எல்லாம் எங்க அப்பாக்கு தெரிஞ்சிருக்குமோ, எங்க கல்யாணம் பொம்மை கல்யாணம்ன்ற விஷயம் வரைக்கும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையா இருக்குமே. ஏமா இப்ப வரைக்கும் சாதாரணமா கோர்ட்ல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, அவ்வளவுதாம்மா, இன்னும் டிவோர்ஸ் கிடைச்சிடல. இப்ப கூட நீ டிவோர்ஸ் வேணான்னு சொல்லி எழுதி கொடுக்க முடியும். நீ மட்டும் டிவோர்ஸ் வேணான்னு சொல்லிட்டா அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ இப்பவும் சோழனோட பொண்டாட்டி தான், சோழன் தான் உன்னோட ஹஸ்பண்ட், யாராலும் எதுவுமே செய்ய முடியாதுமா அப்படின்னு நடேசன் சொல்றாரு. நிலாவுக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு அமைதியா இருக்கு. நிலா உடனே, ஓகே அங்கிள், நான் உள்ள போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு நிலா உள்ள போயிடுறாங்க. வேகமா சோழன் வந்து நடேசனை கட்டி பிடிச்சுக்கிறாரு. யோ இன்னைக்குதான் யா அப்பாங்கிற ஒரு காரணத்துக்கு நீ எனக்காக பேசி இருக்கிற, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிலா மட்டும் டைவர்ஸ கேன்சல் பண்ணிட்டா போதும், எனக்கு அம்புட்டு சந்தோஷம். டேய் அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கெல்லாம் சாதகமா தான் வரும், ஏன்டா இதுக்கு போய் பயந்துட்டு கிடக்க, தைரியம் வர்றா, அப்பா நான் இருக்கேன், நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடா அந்த புள்ள, அத வீட்டை விட்டு அனுப்ப நான் விட்டுருவனா? அன்னைக்கே சொன்னேன் பேசாம பணிஞ்சு போயிருன்னு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையில இழுத்து வச்சிருக்கதே நீதான்டா அப்படின்னு நடேசன் திட்டுறாரு. சோழனுக்கு அவ்வளவு சந்தோஷம். கண்டிப்பா நிலா டிவோர்ஸ் கேஸ வாபஸ் வாங்கிருவாங்க, இந்த விஷயம் அவங்க அப்பாக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா வந்து வான்னு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா நிலா கண்டிப்பா என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சோழனுக்கு ஒரு தைரியம் கிடைக்குது. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.